போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். இதுகுறித்து மத்திய அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய கொடியை வீட்டின் மேற்புறத்தில் பறக்க விட வேண்டும். தேசிய கொடி தரையை பார்த்த வண்ணம் சாய்வாக பறக்கவிடக் கூடாது. நன்றாக இருக்கும் தேசிய கொடியை பயன்படுத்த வேண்டும். சேதமடைந்த அல்லது அழுக்கடைந்த தேசிய கொடிகளை பயன்படுத்தக்கூடாது. மற்ற கொடிகளுடன் சேர்ந்து பறக்கும்போது தேசிய கொடி தாழ்வாக பறக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். தேசிய கொடியை மேசை விரிப்பாக பயன்படுத்தக்கூடாது. ஜன்னல்களில் திரைச்சீலையாகவோ அல்லது தலையணை முறையாகவோ பயன்படுத்தக்கூடாது. தேசிய கொடிகளின் மீது மலர்கள் உட்பட எந்த பொருட்களையும் வைக்கக்கூடாது. தேசிய கொடியின் மீது மலர்களை கொண்டு அலங்கரிக்கவோ தூவவோ கூடாது. இருப்பினும் தேசிய கொடியை ஏற்றும் போது அதன் உள்ளே மலர்களை வைத்து கட்டலாம். தேசிய கொடி ஏற்றும் போது அது தலைகீழாக கட்டப்படக்கூடாது. வாகனங்களின் பக்கவாட்டிலோ அல்லது முன்புறத்திலோ தேசிய கொடியை பயன்படுத்தக்கூடாது. தேசிய கொடியை குப்பை தொட்டியில் எறியவோ அல்லது பிற பொருட்களை கட்டுவதற்கான கயிறாகவோ பயன்படுத்தக்கூடாது. தேசிய கொடியை முகக்கவசமாக பயன்படுத்தக்கூடாது. தேசிய கொடியை சட்டையின் இடதுபுறத்தில் மட்டுமே குத்திக் கொள்ள வேண்டும். வலதுபுறத்தில் குத்திக் கொள்ளக்கூடாது. தேசிய கொடியை பயன்படுத்திய பிறகு கசக்கியோ சுருட்டியோ வைக்கக்கூடாது. அவற்றை முறையாக மடித்து பத்திரமான இடத்தில் பாதுகாக்க வேண்டும் என வழி.